Yazhpanam Chavakachcheri வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகரான ராமநாதன் archchuna தற்போது வைத்தியசாலையை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் விசேட பேச்சுவார்த்தைக்காக வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ள நிலையிலும் சுகையின விடுமுறையின் காரணமாகவும் அவர் வைத்தியசாலையை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக குறித்த வைத்தியசாலையின் முன்னால் பாரிய மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பதட்டமான சூழல் நிலவியது. வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிரான நிர்வாக நடைமுறைகளை கண்டித்தும் chavakacheri வைத்தியசாலையை மீண்டும் இயங்க செய்யுமாறு கோரியும் மக்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து police உயர் அதிகாரிகள் chavakacheri வைத்தியசாலைக்கு விரைந்து பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதுடன் கொழும்பு மேலிடத்திலும் நேரடியான தொடர்பாடல் ஏற்படுத்தப்பட்டது. இதனையடுத்து வைத்தியர் அர்ஜுனாவை கொழும்புக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதென்று வழங்கப்பட்ட உறுதிமொழிகளை அடுத்து archchuna வைத்தியசாலையை விட்டு வெளியேறுவதற்கு சம்மதம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மக்கள் முன் தோன்றிய archchuna தான் விடுமுறையில் உள்ள காரணத்தினாலும் இதுகுறித்து கொழும்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ள காரணத்தினாலும் தற்போதைக்கு வைத்தியசாலையை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்பட்டதாகவும் தெரிவித்தார். இதனை அடுத்து அவர் கடும் police பாதுகாப்புக்கு மத்தியில் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறிச் சென்றார். அத்துடன் போராட்டக்காரர்களும் அவ்விடத்தை விட்டு நீங்கிச் சென்றனர். இதேவேளை கொழும்பின் புறநகர் பகுதியான athurugiriya நகரில் துப்பாக்கி பிரயோகம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இதனால் பரபரப்பான சூழ்நிலை ஒன்று அங்கு ஏற்பட்டுள்ளது. இந்த அனர்த்தம் காரணமாக ஒருவர் கொல்லப்பட்ட போதும் மேலும் ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளதோடு படுகாயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களில் பிரபல சிங்கள பாடகி கே சுஜீவா என்பவர் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். இவர் ஆபத்தான நிலையில் கோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் பிரபல கோடீஸ்வரரான கிளப் உரிமையாளர் கிளப் வசந்தா உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டமைக்கான காரணம், அதனை மேற்கொண்டவர்கள் தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை என்று போலீசார் கூறியுள்ளனர். இதேவேளை குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான சிசிடிவி காணொலி ஒன்றும் தற்போது வெளியாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Unmai சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.